ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன். ஒரு ராஜா, அந்த ராஜா பேரு வீரபத்ரன். அந்த ராஜாவோட நாடு பேரு கவுடா. கவுடா நாட்டோட கிங் அவர் வந்து வந்து அந்த ராஜா, கவுடா நாட்டுக்கு ராஜா, அவர் பேரு வீரபத்ரன். அந்த ராஜா முந்தி காலத்துல ராஜாக்கள் எல்லாருமே என்னன்னா வேட்டையாட போவாங்க. அங்க இருக்க அனிமல், சிங்கம், புலி, கரடி, மான் எல்லாத்தையும் வேட்டையாடிட்டு வருவாங்க. முந்தி காலத்துல இருக்க ராஜாக்கள்லாம் அது ஒரு ஒரு பொழுதுபோக்கு. கூட அமைச்சர்கள், போர் வீரர்கள்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் வேட்டையாடிட்டு வருவாங்க. அது அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு பொழுதுபோக்கு அவங்களுக்கு. அப்படி வீரபத்ரன் ராஜா ஒரு நாள் அமைச்சரை கூப்பிட்டு, அமைச்சரே, நம்ம வந்து நாளைக்கு வேட்டையாட போகிறோம் காட்டுக்கு அப்படின்னு தயார் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே அமைச்சரும் ஓகே ராஜான்னு சொல்லிட்டு அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு எல்லாம் தயாராகிறாங்க. எப்பயுமே ராஜா கூட அமைச்சர் போவாங்க, கூட ஒரு பத்து பதினஞ்சு சோல்ஜர்ஸ், போர் வீரர்கள் போவாங்க. அதே மாதிரி ராஜா ஒரு ஹார்ஸில் ஏறிட்டாரு, அமைச்சர் ஒரு ஹார்ஸில், போர் வீரர்கள் ஆளுக்கு ஒரு ஹார்ஸ் குதிரையில் டக்கு டக்கு டக் டக் டக்குன்னு காட்டுக்கு காட்டுக்கு வேகமாக கிளம்பி போகிறாங்க. அங்கே போனோடனே அதே மாதிரி ராஜா வேட்டையாட ஆரம்பிக்கிறாரு. வேட்டையாடும் போது என்ன கொண்டு போவாங்கன்னா பெரிய வில்லு, அம்பு, குறி பார்த்து அம்பு எய்வாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பழைய சினிமா படத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஸ்வாடு, நல்ல ஷார்ப்பான ஸ்வாடு, அப்புறம் குறுவாள்னு சொல்லுவாங்க, சின்ன கத்தி, ஷார்ப்பான சின்ன கத்தி, இதெல்லாம் ராஜா வச்சிருப்பார், இடுப்பில் வச்சிருப்பார். அப்போ எல்லாரும் போகிறாங்க காட்டுக்கு வேட்டையாட போகிறாங்க. போனால் வேட்டையாடிட்டு அதே மாதிரி மானு, டீர் எல்லாத்தையும் போட்டு எல்லாம் வேட்டையாட்டு அனிமல்லாம் வேட்டையாடிட்டு போகிறாங்க. ராஜாவுக்கு ரொம்ப டயர்டாகவும் ஆகுது, வெயில், அதிகமான வெயில், ராஜாவுக்கு ரொம்ப தண்ணி தாக வேற எடுக்குது. உடனே ராஜா சொல்கிறாரு, அமைச்சரே கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அமைச்சர் சொல்கிறாரு, மன்னிச்சுக்கோங்க ராஜா, இது மாதிரி கொண்டு வந்த தண்ணி ஃபுல்லாக தீந்து போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு. உடனே யார்கிட்டையுமே தண்ணி இல்லையா? இல்லை, சோல்ஜர்ஸ் யார்கிட்டையுமே தண்ணி தீர்ந்து போச்சு, யாருக்கிட்டயுமே தண்ணி இல்லை அப்படின்னு. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ராஜா வந்து குதிரையிலேருந்து கீழே இறங்கிட்டு அப்படியே அவருக்கு ஒரு பெரிய ஸ்வாட் வச்சுருந்தார்ல, ஸ்வாட் வச்சு அப்படி நடந்துட்டு ஒரு இடத்துல குழி போடுறாரு. குழி போட்டுற அந்த இடத்துல ஈரமாக வருது. இன்னும் கொஞ்சம் ஆழமாக குழி போடுறாரு. குழி தோண்டினா கொஞ்சம் தண்ணி வருது அதுலேருந்து. உடனே சுற்றி கொஞ்சம் பெரிய குழியாக போடுறாரு. அதுக்குள்ள வந்து அப்படியே பபுன்னு கொஞ்சமாக பபுள் பபுளாக தண்ணி வர ஆரம்பிக்குது.
அந்த தண்ணியை குடிச்சு பார்க்குறாரு, ரொம்ப டேஸ்டா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு. உடனே சோல்ஜர்ஸை விட்டு, போர் வீரர்களை விட்டு இன்னும் கொஞ்சம் ஆழமா தோண்டுங்க அப்படிங்கிறார். உடனே போர் வீரர்கள்லாம் கொஞ்சம் பெரிய குழியா போடுறாங்க, நிறைய தண்ணி வருது. எல்லாரும் அந்த தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கு. உடனே அமைச்சர் என்ன ராஜாட சொல்றாரு, அமைச்சர் வந்து, ராஜா ராஜா இது மாதிரி நான் ஒரு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறேன் அப்படின்றார். முந்தி காலத்துல ராஜா கூட இருக்கிற அமைச்சர்கள் இருப்பாங்கல்ல, அந்த அமைச்சர்கள் தான் ராஜா கிட்ட இந்த மாதிரி செய்யலாம், இந்த நல்ல செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரி மக்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இந்த விஷயத்தை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படிலாம் ராஜாக்கு சொல்ற ஆலோசனை யார் சொல்லுவாங்கன்னா அமைச்சர்கள் தான். அதே மாதிரி இந்த அமைச்சர் என்ன பண்றாரு ராஜா கிட்ட, ராஜா ராஜா இந்த மாதிரி இந்த இடத்துல பெரிய அகலமாவும் ஆழமாவும் பெரிய ஒரு குளம் வெட்டலாம் அப்படின்னா குளம் வெட்டி வச்சோன்னு வைங்க, அந்த ஃபாரஸ்ட்ல இருக்க அனிமல்ஸ் பேர்ட்ஸ் எல்லாருமே தண்ணி குடிச்சுக்குவாங்கல்ல அப்படின்னு சொல்றாரு. ராஜாக்கு ரொம்ப ஹாப்பி, ஆமா நீ சொல்றது ரொம்ப நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போர் வீரர்களை கூப்பிட்டு போய் உள்ள நாட்டுல போய் மக்களை கொஞ்சம் கூட்டிட்டு வாங்க, ஃபுல்லா கிளீன் பண்ணணும். கிளீன் பண்ணிட்டு ஒரு பெரிய குளம் வெட்டணும், பாண்டு அகலமா ஆழமா பெரிய பாண்டு ஒண்ணு வெட்டணும் இந்த இடத்துல அப்படின்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கட கட கடன்னு எல்லா ஊர் மக்கள்லாம் வர்றாங்க. அந்த இடத்துல பெரிய பாண்டு பெரிய குளம் ஒண்ணு வெட்டிட்டாங்க. பாத்தீங்கன்னா தண்ணி சூப்பரா தண்ணி குளத்துல இருந்து ஏகப்பட்ட தண்ணி வருது. அது நல்லா கீழ இருந்து ஊத்துல இருந்து தண்ணி வருது பாத்துக்கோங்க. குளம் ஃபுல்லா ரொம்ப அவ்வளோ தண்ணி வருது. பார்த்த உடனே ராஜாக்கும் அமைச்சர் எல்லாருக்கும் ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே அந்த காட்டுல இருக்க பேர்ட்ஸ் எல்லாம் வந்து தண்ணி குடிக்கிறாங்க, விலங்குகள் பறவைகள் அங்க இருக்க உயிரினங்கள் எல்லாம் வந்து அதுல தண்ணி குடிக்கிறாங்க. அது பார்த்தோன்னே ராஜாக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே மக்கள் எல்லாம் இனிமே எங்களுக்கு கவலையே கிடையாது, அந்த காட்டை கிராஸ் பண்ணி போனா கூட எங்களுக்கு ஒரு நல்ல தண்ணி நல்ல தண்ணி கிடைக்கிற ஒரு இடம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் ராஜாக்கும் அமைச்சருக்கும் நன்றிகள் சொல்றாங்க. ஏன்னா அவரால் தானே இந்த இது குளத்தை வெட்டினாங்க. அதனால அதாவது நம்ம ராஜா என்ன நினைக்கிறோம்னா மக்களுக்கு என்ன வேணும் என்ன செய்யலான்றத நினைக்கணும் ராஜா. அதே மாதிரி கூட இருக்கிறாங்க பாருங்க அமைச்சர்கள் மந்திரிகள், அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கணும், அவங்க மக்களை பத்தி யோசிக்கிறவங்களா இருக்கணும். அமைச்சர்கள் அப்படி இருந்தாதான் தலைவர் யாரு, கிங் ராஜா வந்து நல்லபடியா அவர் மக்களை பார்த்துக்க முடியும். அமைச்சர்கள் வந்து சரியில்லாத அமைச்சர்களா, அவங்க ரொம்ப சுயநலமா, இந்த மாதிரி முட்டாளா அடி முட்டாளா அமைச்சர்கள் இருந்தாங்கன்னா அந்த கிங்கா இருக்கட்டும் ஹெட் தலைவரா இருக்கட்டும் அவங்களும் மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஓகேவா? இந்த வீரபத்ரன் ராஜா ரொம்ப நல்ல ராஜா, அவருக்கு இருக்கிற அமைச்சரும் சூப்பரான அமைச்சர். அதனால அந்த நாட்டுல இருக்க மக்களுக்கும் சரி, அங்க இருக்க அனிமல் பேர்ட்ஸ் எல்லாத்துக்கும் சரி எவ்வளவு ஹெல்ப்பா இருக்கு பாத்தீங்களா?
ஓகேவா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி ஸ்டோரியோட வரேன். ஓகே.